திருச்சி ராயல் பாய்ஸ் நடத்தும் மாபெரும் கிரிக்கெட் போட்டி இன்றும் 2-4-8-24, நாளையும் 2-5-8-24 திருச்சி கல்லுக்குழி இரயில்வே மைதானத்தில் நடைபெறுகிறது. இப்போட்டியில் சுமார் 32 அணிகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. விக்கி போலில் போட்டிகள் நடக்க இருக்கின்றன. நாளை வெற்றிவாகை சூடும் முதல் 5 அணிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்படும். இப்போட்டி திருச்சி கல்லுக்குழி இரயில்வே மைதானத்தில் நடைபெற திரு பாலு அன்பளிப்பு அளித்துள்ளார். மேலும் திருச்சி ராயல் பாய்ஸ் இளைஞர்களின் விளையாட்டு ஆர்வத்தை ஊக்கி வைக்கும் சிந்தனையோடு ஏற்பாடு செய்துள்ளனர். இப்போட்டிக்கு பல நிறுவனங்கள் மற்றும் தலைவர்கள் அன்பளிப்பு செய்துள்ளனர். இப்போட்டியை நேரில் கண்டு ரசிக்க இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் கூடியுள்ளனர். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.
வணக்கம். திருச்சியில கிரிக்கெட் விளையாடக்கூடிய இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவங்களை என்கரேஜ் பண்ணணுன்றதுக்காக திருச்சி தென்னூர் ராயல் பாய்ஸ் கிரிக்கெட் அணி சார்பாக 10வது முறையாக நடத்தப்படக்கூடிய மாபெரும் கிரிக்கெட் தொடர் போட்டி வருகின்ற, அதாவது இன்னைக்கு மற்றும் நாளை சனி ஞாயிறு 24, 25, 2024 நம்ம ரயில்வே கல்லுக்குழி மைதானத்தில் வச்சு நடத்துறோம். இதற்காக திருச்சியை சேர்ந்த 32 அணிகளை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இந்த 32 அணிகள்ல இருந்து வெற்றி பெறக்கூடிய முதல் 5 அணிகளுக்கு வந்து பரிசுகள் வழங்க திட்டமிட்டிருக்கிறோம். இதுல வந்து முதல் பரிசா ரூபாய் 15,000 திருச்சி ரத்னா குளோபல் மருத்துவமனை சார்பாகவும், இரண்டாவது பரிசாக 12,000 மிஸ்டர் ராஜா முகமது சார்பாகவும், மூன்றாவது பரிசு மிஸ்டர் ஜியாவுதீன் மரியம் என்டர்பிரைசஸ் சார்பாக 10,000 ரூபாயும், நான்காம் பரிசாக 8,000 மற்றும் ஐந்தாம் பரிசாக 5,000 ரூபாயும் வழங்குவதாக திட்டமிட்டிருக்கோம். மேலும் பங்கு பெறும் அனைத்து அணி வீரர்களுக்கும் சிறப்பு பரிசாக பதக்கம் அசாருதீன், மிஸ்டர் அசாருதீன் திருச்சி கார் சார்பாக வழங்குறோம். மேலும் இந்த போட்டியானது விக்கி பால் நடைபெறும். மேலும் இந்த போட்டிக்கு உண்டான டிராஃபி அனைத்தையும் கிங் ஐசிஏ மிஸ்டர் டாக்டர் பாசித் அவர்கள் வழங்குறாங்க. மேலும் இந்த தொடரில் வெற்றி பெறக்கூடிய சிறப்பாக விளையாடக்கூடிய வீரர்களுக்கு சிறப்பு பரிசும் வழங்கப்படுகிறது. மேலும் இந்த தொடர் வந்து எந்த லாப நோக்கத்துக்காகவும் நடத்தப்படலை. இந்த தொடர் வந்து முழுக்க முழுக்க திருச்சியில கிரிக்கெட் விளையாடக்கூடிய இளைஞர்களை ஊக்குவிக்கிறதுக்காகவும், அவங்களும் மேலும் மேலும் இது போன்ற தொடர்களை நடத்தி என்கரேஜ் பண்ணி விளையாட்டுத் துறையிலிருந்து நம்மளும் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். இது போக இந்த மைதானத்தை வந்து நடத்துவதற்கு எங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கிய திரு பாலு அவர்களுக்கும், மேலும் பரிசுகள் வழங்கிய அனைத்து ஸ்பான்சர்ஸ்களுக்கும் திருச்சி தென்னூர் ராயல் பாய்ஸ் கிரிக்கெட் டீம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
பேரை சொல்ல சொல்லுங்க.
ஜி, இப்போ ரெண்டு டீம் பேர் சொல்லுங்க. விளையாட போகிற ரெண்டு டீம்
பேர் சொல்லுங்க. Black Devils. Beaten Boys. Beaten Boys.